மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு தனுசு வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்றது அப்படின்றது வந்து பாருங்க, தனுசு வீடு உங்களுக்கு 10ஆம் பாவம். 10ஆம் பாவம் அப்படின்றது என்னன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவாக வந்து சுக்கிரன் உங்களோட ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா அப்படின்னா பகை தான். பகையா இருந்தாலும் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றான். கண்டிப்பா தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், பிரம்மாண்டம் அப்படின்றது. பொதுவாக இந்த 10ஆம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க, இது வந்து தர்மம், கர்மம், சமூக நிலை, பொது வாழ்க்கை, அதிகாரம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு பாவங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பொது வாழ்க்கையில் ரொம்ப ஜெயிப்பாங்க. எதனால் அப்படின்னா அவங்களோட பயங்கரமான இந்த காம்பினேஷன், அதாவது இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க தொழிலில் பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க. எப்படி? அவங்களோட சாமிங் ஒரு பர்சனாலிட்டினாலையும் ஒரு சூப்பர் கம்யூனிகேஷன்னாலையும், சுப்ரீம் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பேசுவாங்க, ரொம்ப அழகாக நல்ல பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கும் அவங்களோட பொது வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் தொழிலில் ஜெயிக்கிறதுக்கும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும். என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த சுக்கிரன் அந்த கண்டிப்பாக அந்த தொழிலில் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றத பண்ணுவான். அதே மாதிரி புதனும் சேர்ந்து இருக்கும்போது, புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கும்போது தொழிலை ரொம்ப சாதுரியமாக, ரொம்ப புத்திசாலித்தனமாக, ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றத பண்ணுவீங்க. பொதுவாக வந்து பாருங்க, மீனராசி என்பர்கள் ஹார்ட் ஒர்க்கர்ஸ் தான், அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். சுக்கிரனும் புதனும் இணைவு தொழில் ஸ்தானத்தில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக அடைவீங்க. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவான் தனுசு ராசியில வந்து அமர்றார், பெயர்ச்சியாகி அமர்றார். அது என்னைக்கு அப்படின்னா டிசம்பர் 20 2025லேருந்து ஜனவரி 13 2026 வரைக்கும் ஏறக்குறைய 33 நாட்கள் தனுசுல அமருவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சுக்கிரனை தொடர்ந்தே புதன் வருவார். புதன் வந்து பார்த்தீங்கன்னா 29 டிசம்பர் மாதம், அதாவது டிசம்பர் 29லேருந்து ஜனவரி 16 வரைக்கும் தனுசுல அமருவார். பொதுவா இந்த சுக்கிரனும் புதனும் இணைவு அப்படின்றத என்ன சொல்லுவாங்க ஜோதிடத்துல அப்படின்னா லக்ஷ்மி நாராயண யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்கிரன் அப்படின்னாலே காதல், அதிர்ஷ்டம், சுகபோக வாழ்க்கை, இனிமை, சந்தோஷம், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியவன். அதுக்கும் மேல காதல், காமம், பள்ளியறை இதுவும் உண்டு. புதன் அப்படின்னாலே சமயோஜித புத்தி, என்னோட அதீத புத்திசாலித்தனம், ஸ்மார்ட் ஒர்க், சாதுரியம், இதெல்லாம் குறிக்கக்கூடியவன். பொதுவாகவே இந்த புதன் வந்து பாருங்க, ஒரு சுய ஜாதகத்துல 4ஆம் பாவத்துல இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது சுகதாயாஸ்தானம். இங்க புதன் இருக்கான் அப்படின்னா ஆல்மோஸ்ட் எந்த நெகட்டிவ் இம்பேக்டும் அந்த ஜாதகத்தில் பெருமளவு அஃபெக்ட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம நாட்டில் நடக்கக்கூடியது, நம்ம வீட்டில் நடக்கக்கூடியது நிறைய விஷயம் ஒன்றுத்தோட ஒன்று கனெக்ட் பண்ணுறது யாரு அப்படின்னா புதன் தான். புதன் சுபரோட சேரும்போது சுபனா வேலை செய்வான், அசுபனோட சேரும்போது அசுபனா வேலை செய்வான். தீய பலன்கள் அப்படின்றத கொடுக்க ஆரம்பிப்பான். புதனை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஈரக்களிமண் அப்படின்னு சொல்லலாம். அதை பிள்ளையராவும் பிடிக்கலாம், குரங்காவும் பிடிக்கலாம். அப்படிப்பட்ட சுக்கிரனும் புதனும் இணைவு, இந்த லக்ஷ்மி நாராயண யோகம் பல ராசிகளுக்கு நல்ல பெனிஃபிட்ஸ், நல்ல ஒரு யோகமான விஷயங்களை கொடுக்க போது. அந்த விதத்துல உங்க ராசிக்கு என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் போது நேரம் தவறாம சட்டுன்னு பார்த்துடலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள், உங்களுக்கு தனுசு வீட்டில் சுக்கிரன் வந்து அமர்றது அப்படின்றது வந்து பாருங்க, தனுசு வீடு உங்களுக்கு 10ஆம் பாவம். 10ஆம் பாவம் அப்படின்றது என்னன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவாக வந்து சுக்கிரன் உங்களோட ராசி அதிபன் யாரு? குரு பகவான். குரு பகவானுக்கு சுக்கிரன் நட்பா பகையா அப்படின்னா பகை தான். பகையா இருந்தாலும் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றான். கண்டிப்பா தொழிலில் ஒரு மேன்மை, முன்னேற்றம், பிரம்மாண்டம் அப்படின்றத ஏற்படுத்திடும். பொதுவாக சுக்கிரனை பத்தி சொல்லணும் அப்படின்னா 3 மற்றும் 8க்கு அதிபன் உங்களுக்கு. 3ஆம் பாவம் இளைய சகோதரர் தைரியஸ்தானத்துக்கு அவன் தான் அதிபன். அதே மாதிரி 8ஆம் பாவம் துஷ்தானம், அதுக்கும் அவன் தான் அதிபன். இப்ப இந்த 3 மற்றும் 8க்கு அதிபன் 10ஆம் பாவத்துல வந்து உட்கார்றா அப்படின்னும் போது உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் கான்ஃபிடென்ட் லெவலும் ரொம்ப அதிகமாகுங்க. அதே மாதிரி உங்க தொழிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கான்ஃபிடென்ட் லெவல் ரொம்ப அதிகமாகுது அப்படின்னும் போதே தொழிலில் மேன்மை, முன்னேற்றம் அப்படின்றத கொண்டு வந்துருங்க. அதுக்கும் மேலே மீனராசி அன்பர்கள் நல்லா உழைக்கக்கூடியவங்க, எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க, எந்த தோல்வியுமே ஆஸ் it is accept பண்ணிக்கவே மாட்டீங்க. தோல்வியே ஆவற அப்படின்னாலும் நான் ஒரு முறை முயற்சி பண்ணி சக்ஸஸ் ஆக ட்ரை பண்ணுறேன், முயற்சி பண்ணி அது பரவாயில்லை, தோல்வியாச்சுன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மைண்ட் செட், புரியுதுங்களா? அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் என்ன பண்ணுவீங்க, இப்போ தொழிலில் நல்ல கொஞ்சம் எப்படியாவது நான் டெவலப் பண்ணணும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கு மேலே ஜென்ம சனி உட்காந்துட்டு இருக்காங்க. ஜென்ம சனி உட்காந்துருந்தாலும் ஜென்ம சனியை நான் ஜெயிக்க விட மாட்டேன். எனக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன், இரிட்டபிலிட்டி, ஒரு மந்த நிலை, இதெல்லாம் சனி பகவான் கொடுக்குறான். இருந்தாலும் என் தொழிலில் நான் வந்து பாருங்க ஓடிட்டே தான் இருப்பேன், முயல் வேகத்தில் தான் ஓடிட்டு இருப்பேனே தவிர ஆமை மாதிரி நான் வந்து ஸ்லோ டவுன் ஆக மாட்டேன் அப்படின்ற மைண்ட் செட் நேச்சுரலாகவே இருக்கும். பொதுவாக இந்த 10ஆம் பாவம் அப்படின்றது வந்து பாருங்க, இது வந்து தர்மம், கர்மம், சமூக நிலை, பொது வாழ்க்கை, அதிகாரம் ஆகியவற்றை குறிக்கக்கூடிய ஒரு பாவங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பொது வாழ்க்கையில் ரொம்ப ஜெயிப்பாங்க. எதனால் அப்படின்னா அவங்களோட பயங்கரமான இந்த காம்பினேஷன், அதாவது இந்த சுக்கிரனும் புதனும் சேர்ந்து இருக்கும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா அவங்க தொழிலில் பெரிய லெவலில் ஜெயிப்பாங்க. எப்படி? அவங்களோட சாமிங் ஒரு பர்சனாலிட்டினாலையும் ஒரு சூப்பர் கம்யூனிகேஷன்னாலையும், சுப்ரீம் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக பேசுவாங்க, ரொம்ப அழகாக நல்ல பர்சனாலிட்டியாக இருப்பாங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பிஸ்னஸில் ஜெயிக்கிறதுக்கும் அவங்களோட பொது வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கும் தொழிலில் ஜெயிக்கிறதுக்கும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். புரியுதுங்களா? ஸோ இந்த தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் அப்படின்றது, இப்போ நீங்கள் மீனராசி அன்பர்கள் ஒரு சிம்பிளாக ஒரு கன்சர்ன் வச்சுட்ருக்கீங்க, ஒரு வாடகை இடத்துல வச்சுருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நல்ல தொழிலில் ஒரு மேன்மை முன்னேற்றம் வந்து ஒரு பெரிய லெவலில் வாடகை இடமா இருந்தாலும் ஒரு பெரிய ஸ்கொயர் ஃபீட், இப்போ ஒரு சின்ன ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா சுக்கிரன் தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காரும்போது அந்த தொழிலில் ஒரு பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தும். 1000 ஸ்கொயர் ஃபீட் ஏரியா எனக்கு பத்தலை, நான் வந்து பாருங்கள் நிறைய வந்து கிளைண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டேன், அதுக்கும் மேலே ஒரு இமேஜை வந்து கிளைண்ட்ஸ் மத்தியில் உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், க்ரியேட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணுறேன், 1000 ஸ்கொயர் ஃபீட் பத்தாமல் ஒரு 5000 ஸ்கொயர் ஃபீட் ஆஃபீஸ் ஸ்பேஸ் மாதிரி எடுக்கிறேன். எடுத்துட்டு அதை வந்து பாருங்கள் நல்லா வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறேன், தொழிலை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு அப்படின்லாம். அதுக்கும் மேலே வந்து பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த இயல் இசை நாடகத்துறையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அவங்க தொழில் வந்து மேலே மேலே உயரும், ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். அதுக்கும் மேலே மீடியா, அக்கௌண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் சினிமா எல்லாம், டிசைனிங், ஃபேஷன் டெக்னாலஜி, இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்ட்ஸு, கிராஃபிக்ஸு, கம்யூனிகேஷன், இந்த அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டு, மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய தொழில், கற்பித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வணிகம், சட்டம், இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வருங்க. அப்போ மீதி தொழிலெலாம் அப்லிஃப்ட்மெண்ட் ஆகாதாங்க அப்படின்லாம் கேட்கக்கூடாது. என்ன தொழில் செய்கிறீங்க அப்படின்னாலும் இந்த சுக்கிரன் அந்த கண்டிப்பாக அந்த தொழிலில் ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்றத பண்ணுவான். அதே மாதிரி புதனும் சேர்ந்து இருக்கும்போது, புதனும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கும்போது தொழிலை ரொம்ப சாதுரியமாக, ரொம்ப புத்திசாலித்தனமாக, ரொம்ப ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்றத பண்ணுவீங்க. பொதுவாக வந்து பாருங்க, மீனராசி என்பர்கள் ஹார்ட் ஒர்க்கர்ஸ் தான், அதில் எந்த விதமான டவுட்டும் வேண்டாம். இப்போ இந்த காலகட்டத்தில் வந்து பாருங்க, ஹார்ட் ஒர்க்கோட கூட ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். புதன் கூட இணைஞ்சிருக்கிறதுனால அந்த ஸ்மார்ட் ஒர்க்கு, நகைச்சுவையாக பேசக்கூடிய தன்மை, பேச்சு திறன் அதிகரிக்கும். அதே மாதிரி தந்திரம், ஒரு பொது ஒரு பிஸ்னஸ் அப்படின்னால அதில் டாக்டிக்ஸ் வேணுங்க. தந்திரம் அப்படின் போது வேற விதத்தில் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். சாதுரியம், தந்திரம், அந்த ரொம்ப வந்து கிளவராக செய்யறது, ஷார்ப்பாக செய்யறது. இப்போ உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு அந்த டயக்னோசிங் கெப்பாசிட்டி வேணும். ஒரு பேஷண்ட் ஒரு தொந்தரவு சொல்கிறாங்க அப்படின்னா இந்த தொந்தரவாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ எனக்கு மென்சஸ், உதாரணத்துக்கு ஒரு மென்சஸ் நிறைய போகுது அப்படின்னா கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத பார்க்கணும், முட்டைப்பை சார்ந்த பிரச்சனைகள் இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அந்த ஒரு புத்திசாலித்தனம், இது வந்து சாதுரியம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் ஏற்படுத்தி கொடுப்பான் அப்படின்னு சொல்லலாம். ஆக சுக்கிரனும் புதனும் இணைவு தொழில் ஸ்தானத்தில் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது கண்டிப்பாக அடைவீங்க. இதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ப்ராப்பராக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கான பொதுவான பலன். இல்லைம்மா இந்த காலகட்டம் எக்ஸாக்டாக எனக்கு என்ன நடக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா சில விதமான ட்ராப்ஸில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மாட்டிகிட்டு இருக்கோம், இதுலேருந்து எப்படி தப்பிக்கணும் அப்படின்ற ஒரு தெளிவு வேணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இல்லைம்மா பிள்ளைங்க சார்ந்து நீங்கள் சொன்ன விஷயம் எங்களுக்கு வந்து பாருங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு பிரச்சனையில் நாங்கள் இருக்கோம், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டாலும், இதுக்கு மேலே திருமணம், குழந்தை பாக்கியம், புது வீடு கட்டுறது, இப்படி நிறைய விஷயம் இருக்குது இல்லைங்களா? இது சார்ந்து நீங்கள் வந்து டவுட் கேட்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போதே கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்க அப்படின்னா, டேரெக்டாக வந்து நாங்கள் தனுசுங்க, எங்களுக்கு என்னங்க வரும் அப்படின்றாங்க. அந்த டேரெக்டாக தனுசுக்கு நாங்கள் இங்கே பலன் சொல்லிடுறோம். டேரெக்டாக நீங்கள் மேஷமா, மேஷத்துக்கான பொதுவான பலன் சொல்லிடுறோம். உங்கள் ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா உங்கள் ஜாதகம் அனுப்பணும் இல்லைங்களா? ஆக அந்த மாதிரி கன்சல்டேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்கன்னா, நான் பேசிகிட்டு இருக்கும்போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.